நம்மள நிறைய பேர் வந்து பிச்சை எடுக்க விரும்ப மாட்டோம். யாருக்கு தான் பிடிக்கும் சொல்லுங்களேன்? போய் பிச்சை எடுக்கணும் அப்படின்னா எல்லோரும் வந்து கஷ்டப்படுவோம். ஏ நான்லாம் போய் பிச்சை எடுக்கிறதா அப்படின்னு. ஆக்சுவலி இந்த பிச்சை எடுக்கிறவங்க அவங்களுக்குன்னு ஒரு தனி உலகம் இருக்கும். ஏன் அப்படின்னா பணக்காரனாக இருக்கிறவன் பிச்சை எடுக்க முடியாது, ஆனால் ஒரு பிச்சை எடுக்கிறவன் பணக்காரனாக ஆக முடியும். இது வந்து அவங்க தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்குன்னு உண்டான ஒரு பாணியில் நீ இல்லைன்னா இன்னொருத்தன் அப்படின்னு போய்க்கிட்டே இருப்பாங்க. பட் அதே மாதிரி மனுஷங்க ஒரு ஒருத்தரும் ஒரு விதத்தில் பிச்சைக்காரங்க அப்படின்னு இந்த புக்கோட ஆத்தர் சொல்கிறாங்க. This is called emotional begging அப்படி சொல்கிறாரு. எமோஷ்னல் பெக்கிங்கா அப்படின்னா என்ன அப்படின்னா, உணர்வுகளுக்காக நம்ம மனுஷங்களை ஏங்கிட்டு இருக்கோம். பாசத்துக்காக, உணர்வுகளுக்காக, அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கோம் மனிதர்கள்கிட்ட. பட் ஆக்சுவலி நம்மக்கிட்ட அது இருக்கணும். நம்மக்கிட்ட அது இருந்தோம் அப்படின்னாக்கா மற்றவங்க எல்லாம் அதை வந்து அட்ராக்ட் பண்ணுவாங்க. நம்ம எமோஷ்னல் பெக்கராக இருக்க கூடாது. ஏன்னா நம்ம வந்து இன்னொருத்தங்களோட கண்ட்ரோலில் போயிட்டோம் அப்படின்னா நம்ம ரிமோட்டை, நம்ம உடலை, நம்மளோட கண்ட்ரோலை இன்னொருத்தங்க கையில் ரிமோட்டாக எடுத்து கொடுத்து, நீ இதை ஆப்ரேட் பண்ணு, நீ இந்த பட்டன் அமுத்துனா நான் ஹாப்பியாக இருப்பேன், நீ இந்த பட்டன் அமுத்துனா நான் சேட் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு பிச்சைக்காரத்தனம் அப்படின்னு இந்த புக்கோட ஆத்தர் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. நம்மளுடைய எமோஷன்ஸை, நம்மளுடைய அந்த மணியை எப்படி நம்ம போய் கையேந்தி கேட்டு பிச்சை எடுக்கிறது இல்லையோ, நம்ம உழைச்சி சம்பாதிக்கிறோமோ, அதே மாதிரி நம்ம எமோஷன்ஸை, நம்ம எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸை நம்ம கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். மணி பெக்கராக ஆகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு ரொம்ப கிளாசிக்கான எக்ஸாம்பிள், நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி, we have to create our own happiness. உங்கள் சந்தோஷத்தை நம்ம தான் உருவாக்கணும். சந்தோஷம் வேணுமா? முதல்ல சந்தோஷமான மனிதனாக நம்ம மாறணும். மாறினா அது நம்ம தேடி வரும். எமோஷன் வேணும், அன்பு, பாசம், உறவு வேணுமா? அந்த மாதிரியான நபராக நம்ம இருக்கணும். அதில் நம்மளை தேடி வரும். I thought let me share this. Take care, bye.